Hello everyone, welcome to Menaka's channel. இன்றைக்கி நம்ம இன்னொரு புது ரெசிபி தான் பார்க்க போகிறோம். டென் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் கம்ப்ளீட் பண்ணதுனால இன்றைக்கி ஒரு sweetrecipe வந்து நம்ம பண்ண போகிறோம். எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் எல்லாருக்கும் உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரி என்னோடய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனல்லையும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. மறக்காமல் என்னோடய சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் தெரிகிற பெல் ஐக்கானையும் வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனை வந்து காட்டும். சரி, இன்றைக்கி ஒரு sweetrecipe தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு வச்சு பாயசம் தான் நம்ம பண்ண போகிறோம். வாங்க ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
பாயசம் இன்றைக்கி வந்து நான் குக்கரில் தான் செஞ்சு காட்ட போகிறேன். இதுக்காக நான் கால் கிலோ பாசிப்பருப்பு வந்து எடுத்திருக்கேன். அதாவது ஒரு கிளாஸ் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் லோ ஃப்ளேமில் கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு கூட நான் கொஞ்சம் ஒரு நூறு கிராம் அளவுக்கு சவ்வரிசியும் வந்து சேர்த்து வறுத்து எடுத்துக்க போகிறேன். உங்களுக்கு சவ்வரிசி பிடிக்கும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வெறும் பாசிப்பருப்பு மட்டுமே வந்து நம் நீங்கள் வறுத்துட்டு அதில் வந்து மூணு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு வந்து நல்லா வெந்து வந்துடும். ஸோ இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நம்ம வ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வந்து வறுபட்டுருச்சு பருப்பு. இதை ஒரு பவுலில் போட்டுட்டு நல்லா ஒரு ரெண்டு தடவை பருப்பை வந்து நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வந்து பருப்பை கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து பருப்பை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து குக்கரில் சேர்த்துட்டு அதில் தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். நான் வந்து மூணு கிளாஸ் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். தண்ணி இப்போ நம்ம ஊற்றியாச்சு. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து நான் சேர்க்குறேன். நெய் சேர்த்தோன்னா பருப்பு வந்து நல்லா வெந்து வரும். அண்ட் பாயசத்தோட அந்த ருசியும் வந்து நல்லாயிருக்கும். எந்த ஒரு sweet பண்ணாலுமே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு வந்து அதில் சேர்த்தோன்னா அதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ குக்கர் வந்து நம்ம ரெண்டு விசில் விடுறதுக்காக வச்சாச்சு. அடுத்தது ஒரு பாத்திரத்தில் ஒரு ஹாஃப் கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிறேன். இதில் அரை கிலோ அளவுக்கு பொடி பண்ணி வச்சுருக்கிற வெல்லத்தை வந்து சேர்த்து பாகாக வந்து நான் காய்ச்சி எடுத்துக்க போகிறேன். வெள்ளை பாகு சேர்க்கறதுனால அதில் இருக்க மணல் வந்து நம்ம வடிகட்டி சேர்க்கும் போது பாயசத்தோட ருசி வந்து இன்னும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு கொதி வந்ததுமே ஆஃப் பண்ணி நீங்கள் ஒரு ஜல்லடை வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க, அதுவே போதுமானது. நான் இப்போது வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த வெள்ளை பாகு வந்து நம்ம பருப்பில் வந்து ஊற்ற போகிறோம்.
இப்போ வந்து பருப்பை வந்து நம்ம குக்கர்லேருந்து எடுத்துகிட்டு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக வந்து பருப்பு நல்லா வெந்திருக்கு. இதில் நம்ம வடிகட்டி வச்சுருக்கிற வெள்ளை பாகு வந்து சேர்த்துக்க போகிறோம். வெள்ளை பாகு சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ வெள்ளை பாகு சேர்த்ததும் மிக்ஸ் பண்ணதுமே வந்து அந்த பாயச கன்சிஸ்டன்சி வந்து நம்மளுக்கு வந்து தெரியும். ஸோ நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பருப்பும் வெள்ளை பாகும் வந்து கலந்தோடனே அந்த கலர் பார்க்கவே வந்து அவ்வளோ சூப்பராக வந்து இருக்குது. pasiparuppu payasam அடிக்கடி குழந்தைங்களுக்கு இல்லை வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்தோன்னா உடம்புல இருக்க சூடு எல்லாமே வந்து குறைக்கும். இது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. அடுத்து இப்போது இந்த ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன். இதை நம்ம துருவிட்டு இந்த மாதிரி கெட்டியான தேங்காய் பால் ஒரு பெரிய கிளாஸ் அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நீங்கள் அரைச்சி இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சின்ன கடாயில் நெய் சேர்த்துட்டு இதில் தேவையான அளவுக்கு முந்திரி, திராட்சை, அப்புறம் சின்னதாக நறுக்கி வச்சுருக்க தேங்காவையும் வந்து வறுத்து எடுத்துக்க போகிறோம். பாயசத்தில் சேர்க்குறதுக்காக நான் வந்து இப்போ வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஃபஸ்ட்டு முந்திரி தனியாக வந்து வறுத்து எடுத்துகிட்டு அடுத்து வந்து திராட்சை சேர்க்க போகிறேன். உங்களுக்கு அதிகமாக முந்திரி திராட்சை பிடிக்கணும், இன்னும் கொஞ்சம் நிறையவே வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம இந்த திராட்சையும் அதே மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். திராட்சை ரொம்ப நேரம் வைக்க வேண்டாம், சீக்கிரமாக அது வந்து கரிஞ்சிரும். திராட்சை நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இது வந்து பாயசத்தில் சேர்த்துட்டு அடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த தேங்காய் பல் இதை வந்து நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் பொன்னிறமாக வறுத்து எடுத்து பாயசத்தில் வந்து கடைசியாக வந்து நம்ம சேர்த்துக்கலாம். பாயசம் சாப்பிடும்போது இந்த தேங்காய் கடித்து சாப்பிட்டிங்கன்னா அந்த டேஸ்ட்டே வந்து சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தேங்காய் பிடிக்கும்னா நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் வெறும் முந்திரி திராட்சை மட்டும் சேர்த்தா போதும். இப்போ தேங்காய் பார்த்திங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ பாயசத்தில் வந்து நம்ம சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு தேங்காய் வந்து நம்ம வறுத்தா போதும். அடுத்து நம்ம பாயசத்தில் முந்திரி திராட்சை சேர்த்துட்டு நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். முந்திரி திராட்சை நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இதில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்க போகிறோம். பாயசத்தோட அந்த மணம் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஒரு கிளாஸ் அளவுக்கு நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காய் பாலையும் சேர்த்து நல்ல ஒரு கொதி வர வரைக்கும் நம்ம கொதிக்க விட்டுட்டு அடுத்து நம்ம பாயசம் ஆஃப் பண்ணிடலாம். ருசியான சூப்பரான pasiparuppu payasam வந்து இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்றது பார்த்தோம்.
கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த sweetrecipe வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் கண்டிப்பாக வந்து பிடிக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் என்னோடய இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்க்குறீங்கன்னா, வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த sweetrecipe வந்து ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக் பக்கத்தில் தெரிகிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். பாருங்கள், பாயசம் இப்போ சூப்பராக வந்து கொதிச்சாச்சு. அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியான ஒரு sweetrecipe. இப்போ கெஸ்ட் யாரும் வராங்கன்னா இதை நீங்கள் தாராளமாக உடனே செஞ்சிட முடியும். கண்டிப்பாக நீங்களும் இந்த டிஃப்ரெண்ட்டான pasiparuppu payasam ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் இன்னொரு புது வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வாரத்தில் ஒரு தடவையாவது நீங்கள் பாசிப்பருப்பு சேர்த்து இந்த மாதிரி பாயசம் இல்லை டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி வந்து செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களுக்காகட்டும் பெரியவங்களுக்காகட்டும் ப்ரோட்டீன் ரொம்பவே முக்கியம். இந்த மாதிரி நம்ம வித்தியாசமாக நம்ம எடுத்துக்கும் போது நம்மளுக்கும் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும் அண்ட் குழந்தைங்களுக்கும் வந்து ரொம்பவும் பிடிக்கும். இதில் எல்லாமே வந்து சத்தான ஒரு பொருள் தான் நம்ம சேர்த்துருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு தான் இன்றைக்கி நம்ம இந்த சிம்பிளான ஈஸியான pasiparuppu payasam ரெசிபி வந்து செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ண மறந்துடாதீங்க. இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் டே சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஃபோர் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆச்சு. அதோட டென் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் மார்க்கும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இதுக்கு முக்கியமான காரணம் சப்ஸ்கிரைபர்ஸ் ஆனால் நீங்கள் எல்லாமே தான். Thank you so much for supporting my channel.